Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் வீடியோ, இந்த வீடியோ பார்த்துட்டு ஓகேங்களா? லைக் பண்ணிவிட்டு கூட பாருங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லி ஏஞ்சல் மெசேஜ் போடணும் அப்படின்ற ஒரு ஒரு மெசேஜ் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய சப்போர்ட் தேவை அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ டெய்லி வரக்கூடிய ஏஞ்சல் மெசேஜை கண்டிப்பாக டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். ஏன் வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களில் வந்து உங்களுக்குள்ள ஒரு நிறைய மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் வழிகாட்டும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஓகேவா? அதனால் டெய்லி வாட்ச் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. சரியா? டெய்லி இந்த ஏஞ்சல் மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். அண்ட் மோரோவர் டெய்லி ரீடிங் வந்து மெம்பர்ஷிப்பில் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா மணி, கரியர், ரிலேஷன்ஷிப் மூணே பற்றி டெய்லி கொடுக்குறேன். ஸோ மெம்பர்ஷிப் ஆடவங்க மந்த்லி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் தான். அதில் வந்து மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு அந் மணி, கரியர், ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக மெம்பர்ஷிப் வீடியோவாக வரும். ஓகேவா? ஸோ now ரீடிங்குள்ளே போகலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணி நீங்கள் பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ let's see, tarot கார்ட்ஸில் பார்க்கும்போது என்னவா இருக்குது ஏஞ்சல் மெசேஜ் அப்படின்னா, டெவில் கார்டு வந்திருக்கு, King of Swords. Okay, devil பார்க்கும்போது என்ன தெரியுது? கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் எனக்கு பார்த்தோன்னே என்ன தெரிஞ்சதுன்னா, இது வந்து காட் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு வந்தது. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த டெவில் எனர்ஜியை கட் பண்ணுறாரு. ஓகேவா? ஸோ உங்கள் லைஃப்பில் இருக்கிற இந்த டெவில் எனர்ஜிலேருந்து அவர் உங்களை கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. ஓகேவா? அது வந் அதனால் வந்து thank பண்ணுங்கள். So thank for the thanks for the protection அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது எனக்கு அப்படி தான் தோணுது. இன்னொரு மெசேஜ் என்ன கிடைக்குதுன்னா, உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி இருக்கிற இந்த தீய விஷயங்கள், உங்களை தொந்தரவு கொடுக்குற விஷயங்கள், இல்லை உங்களை தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது எல்லாத்தையும் உங்களுடைய நேர்மை, உண்மை, அதெல்லாமே அது எல்லாத்தையும் கட் பண்ணிடும். சரியா? அப்படிங்கிறது தெரியுது. அண்டு இமோஷ்னலி டிட்டாச்டாகவும் இருங்க, லாஜிக்கலாகவும் யோசிங்க, இமோஷ்னல் ஃபூல் ஆக வேண்டாம் அப்படின்ற ஒரு மெசேஜும் கிடைக்குது. சரியா? ரொம்ப பவர்ஃபுல்லான மெசேஜாக தெரியுது. இதை பார்க்கும்போது dual energy, devil, Satan and God அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு ஃபீல் வந்துட்டு வருது. ஸோ உங்கள் லைஃப்பில் கடவுள் வந்து உங்களை எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை நெருங்காத அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. ஓகேவா? ஸோ அப்படின்ற எனர்ஜி ஸ்ட்ராங்காக தெரியுது. அடுத்தது ரொமான்ஸ் ஏஞ்சல் பார்த்தோன்னா ட்ரூ லவ். வாவ், This is the romance of a lifetime. So உங்களை நோக்கி ஒரு ட்ரூ லவ் வந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அது வந்து ஒரு ட்ரூ லவ் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்கிது. இது உங்கள் வாழ்க்கை லைஃப் டைம், உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களோட வரக்கூடிய ஒரு ட்ரூ லவ் அப்படின்றது தெரியுது. ஓகேவா? அதாவது இந்த மாதிரி ஒரு லவ் வந்துட்டு பார்க்க முடியாது வாழ்க்கை முழுவதும் தேடினாலும் அப்படின்ற மாதிரி இருக்குது. Okay, so next angel message என்னன்னு பார்ப்போம். Ten of cups, nice. இது என்ன பார்ப்போம். Seven of pentacles, ah very nice. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ இது எப்படி இருக்குதுன்னா, ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டு இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க, உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்கள் குரோத்தை வந்து கவனிங்க. ஓகே, ஸோ இமோஷ்னலி டிட்டாச்டாகவே இருங்க. சப்போஸ் பிரேக்கப்பில் இருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா அதால் ரொம்ப அஃபெக்ட் ஆக வேண்டாம். ஓகே, லாஜிக்காக திங்க் பண்ணுங்கள், கரெக்டாக இருங்க. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த சந்தோஷம் உங்களை தேடி வரும். ட்ரூ லவ்வும் வருது, அதுவே வந்துட்டு மேரேஜ் வரைக்கும் போகுது. பொறுமையாக இருங்க அப்படின்ற ஒரு அருமையான மெசேஜ் வந்து கிடைக்கிது. ஓகேவா? Angel message. So இது பார்க்கும்போது இங்கே பாருங்களேன், நியூ லவ் ரொமான்ஸ். ஆஹா, ஸோ உங்களுக்கான ஒரு நியூ லவ் வருது. சில பேருக்கு பொருந்தலாம். அண்டு இந்த ரொமான்ஸுன்றது சில பேருக்கு பொருந்தலாம், ரீயூனியன் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு நியூ லவ் ஓவராலாகவே வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை நியூ லவ் எனக்கு ஓகே நினைக்கிறவங்களுக்கான நியூ லவ், அந்த ரொமான்ஸு ட்ரூ லவ்வாக வந்து அது நியூ ப்ரப்போசல் வருது, மேரேஜ் வருது. ஓகே, இப்போது அந்த ஒரு சந்தோஷத்துக்கு தடையாக இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அதை வந்து ஒருத்தர் மூலமாக அது வந்து உங்களுக்கு உங்கள் லைஃப்பை விட்டு இந்த உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற விஷயம்லாம் மூவ் ஆன் ஆகும், போயிட போகுது உங்களை விட்டுட்டு. ஓகே, ஸோ அடுத்தது வந்து இப்போது இது வந்து நியூ லவ் ரொமான்ஸ் வந்துச்சா, சரி ரைட்டு, அப்போது நோ கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கான என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னு ஏஞ்சல்ஸ்கிட்ட கேட்டப்போ இந்த கார்டு வருது. இது என்ன வருதுன்னு பாருங்களேன். Demonstrate love, find out what is important to those you love and act on it. அதாவது நோ கான்டாக்டில் இருக்கிறீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிங்க, தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணுங்கள், அந் அதுக்கேற்ற ஒரு செயலில் இறங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்களுக்கு என்ன இப்போ முக்கிய தேவை அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன் நான். ஓகேவா? ஸோ அருமையாக எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக டெய்லி வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. Okay, so thank you for வாட்சிங். I meet in my next video. Take care. Bye.